அனைவருக்கும் வணக்கம். நாம் விவேக சிந்தாமணி என்கிற உன்னதமான நீதி நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். ஊதுகிற சங்கை ஊதிவை கேட்பவர் கேட்கட்டும் என்கிற நிலையிலேயே எங்களை போன்றவர்கள் பயணிக்க வேண்டியிருக்கிறது. பலரும் பார்ப்பதற்கு ஆர்வம் காட்டாவிட்டாலும் கூட இந்த சமுதாயத்திற்கு செய்ய வேண்டிய நன்றி கடனாக நல்ல கருத்துக்கள் பொதிந்த நூல்களை சொல்ல வேண்டிய கடப்பாட்டின் காரணமாக இந்த பாடல் தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறேன். பெருத்திடு செல்வமாம் பிணி வந்து உற்றிடில் உரு தெரியாமலே ஒளி மழுங்கிடும். மருந்து உளதோ எனில் வாகடத்து இலை தரித்திரம் என்னும் ஓர் மறைந்து தீருமே. இந்த உலக வாழ்க்கையிலே அரும்பாடுபட்டு பொருள் தேடுவது என்பது எல்லோரும் செய்யக்கூடிய காரியமாக இருக்கிறது. ஆனால் அரும்பாடுபட்டு தேடிய திரவியத்தை காப்பாற்றிக் கொள்வது என்பது அத்தனை சுலபமான காரியம் அல்ல. சிலருக்கு பணத்தினுடைய மதிப்பு தெரியாமல் போய்விடுகிறது. யாருக்கு இப்படிப்பட்ட நிலை ஏற்படுகிறது என்றால், பெரிதாக கடினமாக உழைக்காமல் யாரோ சிலர் உழைக்க அவர்களுடைய உழைப்பை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி பெருஞ்செல்வத்தை திரட்டிவிட்டவர்களுக்கு இந்த பணத்தின் அருமை என்பது தெரியாது. அவர்கள் அதை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் அதற்கான மருந்து என்பது இருக்கிறதா என்றால் அது மருத்துவ வாகனத்திலேயும் கூட இல்லை. இப்படிப்பட்டவர்களுக்கு அது எப்போது தெரிய வரும்? எப்போது அவங்க அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய செல்வங்கள் எல்லாம் அழிந்து போய் தரித்திரம் என்பது வருகிறதோ அப்போதுதான் இந்த பணத்தின் அருமை என்பது அவர்களுக்கு தெரியும். மிகப்பெரிய பொருளை திரட்டிவிட்ட செல்வந்தர்கள் செய்யக்கூடிய காரியங்களை நாம் பார்க்கிறோம். தன் வீடுகளிலே நடைபெறக்கூடிய வைபவங்களுக்கு, திருமணம் முதலாகிய வைபவங்களுக்கு பல ஆயிரக்கோடிக்கணக்கான செல்வத்தை செலவழித்து தங்கள் பெருமையை பறைசாற்றக்கூடிய காரியத்தை செய்யக்கூடிய செல்வந்தர்கள் வறியவர்களுக்கு, ஏழைகளுக்கு ஒன்றை கொடுப்பதை விரும்புவதில்லை. செல்வம் நிலையானது அல்ல. இன்று ஒருவரிடத்தில் இருக்கக்கூடிய செல்வம் மற்றொரு நாள் வேறொரு இடத்திலே சென்று சேர்ந்துவிடக்கூடும். செல்வம் வந்த போதும் அறக்காரியங்களில் ஈடுபட்டு ஏழைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும். இந்த எண்ணம் இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கே செல்வம் குவிகிறது. செல்வம் சேர்த்தவருக்கு மற்றவருக்கு உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இல்லாத ஆகிவிடுகிறது.
இந்த பக்குவமும் செல்வந்தர்களுக்கு இருந்துவிட்டால் இந்த உலகம் செழிப்பாக மாறிவிடும் என்பது நம்முடைய முன்னோர்களின் கருத்தாக இருக்கிறது. இப்படிப்பட்டவர்களை திருத்துவதற்கு ஏதாவது மருந்து இருக்கிறதா என்றால் இல்லை. ஆனால் இயற்கை ஒரு மருந்து வைத்திருக்கிறது, அதுதான் தரித்திரம். செல்வம் வந்தபோது நற்கர்மங்களை செய்து மற்றவர்களுக்கு உதவக்கூடிய காரியங்களை செய்யாமல் இருந்த காரணத்தால் இறைவன் நம்மிடத்தில் இருந்த செல்வத்தை பறித்து நம்மை தரித்திரத்திற்கு தள்ளிவிட்டான் என்று எப்போது தெரிகிறதோ அப்போதுதான் உண்மை அவர்கள் புரியக்கூடியதாக மாறும். கோடி கோடியாக தொகுத்து வைத்தவரும் ஒரு காலத்திலே தரித்திரத்தை சந்தித்திருப்பதை பார்க்க முடிகிறது. மிகப்பெரிய நிலையிலே செங்கோலோச்சி வாழ்ந்திருந்த முடிமன்னர்களும் கூட முடிவிலே தரித்திரத்தை அனுபவித்ததை பார்க்க முடிகிறது. மகாராஜாவாக இருந்த ஹரிச்சந்திரன் தன்னுடைய பக்குவமின்மை காரணமாக அல்லது கர்மவினை காரணமாக சுடுகாட்டிலே பிணங்களை எரிக்கக்கூடிய கீழ்நிலைக்கு சென்றான் என்பதை புராண கதைகள் வாயிலாக நாம் அறிந்திருக்கிறோம். மிகப்பெரிய வாழ்க்கை வாழ்ந்திருந்த செல்வந்தர்கள் குடும்பம் கடும் தரித்திரத்திற்கு சென்று விட்டதையும் பார்த்திருக்கிறோம். ஆனால் அதே வேளையிலே செல்வம் வந்த போதும் தாங்கள் கொண்டிருந்த செல்வத்தை தர்ம காரியங்களுக்காக அறக்காரியங்களுக்காக செலவழிக்கக்கூடியவர்களும் ஏராளமாக இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் சேர்த்து வைத்திருந்த செல்வம் தலைமுறை தலைமுறையாக அவர்களுடைய குடும்பத்திற்கு பாதுகாப்பாக இருந்து வரக்கூடிய அதிசயத்தையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இந்த பாடல் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய கருத்து யாதென்றால், செல்வம் திரட்டுதல் என்பது வெகு சிலருக்கு மாத்திரமே சாத்தியப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அப்படி செல்வம் என்பது வந்தபோது தனக்கே தனக்காக வைத்துக் கொள்ளாமல் அதை கொண்டு தர்ம காரியங்களை செய்ய வேண்டும். நல்லபடியாக தேவை இருக்கக்கூடிய ஏழை எளியவர்களுக்கு உதவ வேண்டும். இப்படி செய்யக்கூடியவர்களின் செல்வம் எந்த காலத்திலும் தீர்ந்து போகாது, அவர்கள் தரித்திரவான்களாக மாறமாட்டார்கள் என்பதே விவேக சிந்தாமணி ஆசிரியர் கூறக்கூடிய அறிவுரையாக இருக்கிறது. அத்தியின் மலரும் வெள்ளை ஆக்கை கொள் காக்கை தானும் பித்தர்தம் மனமும் நீரில் பிறந்த மீன் பாதம் தானும் அத்தன் மால் பரமதேவனால் அளவிடப்பட்டாலும் சித்தர் வெளியார் நெஞ்சம் தெரிந்தவர் இல்லை கண்டீர். பெண்களின் மன ஆழத்தை அளப்பது என்பது அத்தனை எளிதான காரியம் அல்ல. கடலின் ஆழத்தை கூட அளந்துவிட முடியும், பெண்களின் விழி ஆழத்தை அளக்க முடியாது என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லுகிறார்கள். அதற்கு எத்தனை விடயங்களை உதாரணமாக சொல்லுகிறார்கள் பாருங்கள். அத்தி பூப்பதில்லை, நேரடியாக காய்க்கிறது. அந்த அத்தி பூப்பதை கூட ஒரு காலத்திலே பார்த்துவிட முடியும், ஆனால் மங்கையரின் மன ஆழத்தை பார்க்க முடியாது.
வெள்ளை நிற இறக்கைகளை கொண்டிருக்கக்கூடிய காகங்களை பார்த்துவிட முடியும். காக்கை என்றால் கருப்பாக இருக்கும். வெள்ளை காக்கையை கூட பார்த்துவிட முடியும். அரிதிலும் அரிதான வெள்ளை காக்கையை பார்த்துவிட முடியும். பெண்களின் மன ஆழத்தை கண்டுவிட முடியாது. பித்தர்கள், மனநிலை பாதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் மனதிலே என்ன நினைக்கிறார்கள் என்பதை கூட கண்டுபிடித்து விட முடியும். தண்ணீரிலே பிறந்து நீந்தி கொண்டிருக்கக்கூடிய மீன்களுக்கு கால்கள் இருக்கின்றனவா? அதை கூட கண்டுபிடித்து விட முடியும். பிரம்மா, விஷ்ணு என்று அழைக்கப்பட்ட மிகப்பெரிய தெய்வங்களால் உருவாக்கப்பட்ட தத்துவங்களை புரிந்து கொண்டு விட முடியும். அந்த தெய்வங்களை கூட நேரடியாக கண்டுபிடித்து தெய்வங்கள் என்ன நினைக்கின்றன என்பதை கூட புரிந்து கொண்டு விட முடியும். ஆனால் கண்களை அப்படியும் இப்படியுமாக திருப்பி விழிகளை சுழற்றி அம்புகளாக்கி காண்பவர் மனத்தை பிடுங்கி அவர்களை காமவலையிலே தள்ளிவிடக்கூடிய படுபாதக காரியங்களை செய்யக்கூடிய தவறான குணங்கொண்ட பெண்களுடைய விழியின் தத்துவத்தை புரிந்து கொள்ள முடியாது. அவர்கள் மனதிலே என்ன நினைக்கிறார்கள், அவர்கள் விழிகளால் என்ன சொல்லுகிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடியாது. இந்த உலகிலே பெண்களின் மன ஆழத்தை எவராலும் புரிந்து கொள்ள முடியாது என்பது விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லக்கூடிய கருத்தாகிறது. இதன் பொருள் யாதென்றால், பெண்கள் மன உறுதி கொண்டவர்கள். அத்துணை சுலபத்திலே அவர்களுடைய மனநிலையை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. அத்தி பூத்து பார்த்து விடலாம், வெள்ளைக்காகத்தை கண்டுவிடலாம், பைத்தியக்காரன் மனதிலே நினைப்பதை கூட கண்டுபிடித்து விடலாம். தண்ணீரிலே நீந்தக்கூடிய மீன் தரைத்தளத்திலே செல்லும் போது கால்களை ஊன்றுகிறதா, மறைமுகமாக அதற்கு கால்கள் இருக்கிறதா கண்டுபிடித்து விட முடியும். பிரம்மனையும் விஷ்ணுவையும் போன்ற தேவர்களை பற்றியும் புரிந்து கொண்டு விட முடியும். ஆனால் பெண்களின் மன ஆழத்தை தெரிந்தவர்கள் யாருமே இல்லை. எவராலும் எக்காலத்தும் புரிந்து கொள்ள முடியாது என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் இங்கே சொல்லுகிறார். ஆராய்ந்து பார்க்கும்போது முன்னோர்களின் கூற்றுக்கள் சரியாக இருப்பதாகவே தெரிகிறது. பெண்களின் மன ஆழத்தை கண்டவர் யார்? மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.